இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆடி பதினேழு ஆகஸ்ட் சனிக்கிழமை. இன்று அஷ்டமி, விசாக நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தஞ்சிலிருந்து எட்டு நாற்பத்தஞ்சு வரை, மாலை நாலு நாற்பத்தஞ்சிலிருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சு வரை. கௌரி நல்ல நேரம் காலை பனிரெண்டு நாற்பத்தஞ்சிலிருந்து ஒன்று முப்பது வரை, மாலை ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது வரை. ராவுகாலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை. யமகண்டம் காலை ஒன்று முப்பதிலிருந்து மூணு மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் லாபம், ரிஷபம் உதவி, மிதுனம் நட்பு, கடகம் ஈகை, சிம்மம் ஆர்வம், கன்னி ஜெயம், துலாம் புகழ், விருச்சிகம் பயம், தனுசு அமைதி, மகரம் யோகம், கும்பம் போட்டி, மீனம் கவனம். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.